ஓம் ஸ்ரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனப்பயச்ச ராகவே கேதவே நமக. இப்ப புலிப்பாணி பாடல்கள் விளக்கம் கொடுத்துட்டு வரோம். 201வது பாட்டு சூரிய திசைக்கு பலன்களை சொல்லிட்டு வர்றோம். ஒவ்வொரு புத்திக்கு ஒன்று சொல்லிட்டு வர்றோம். சூரிய திசை குரு புத்தி இப்போ சொல்கிறோம். நில்லென்ற ரவி திசையில் வியாழன் புத்தி நேர்மையுள்ள நாளதுவும் 288 வில்லென்ற அதன் பலனை விரித்துச் சொல்வோம். விவரமாய் சம்பத்தும் தனதானியம் உண்டாம். சொல்லொன்றும் தவறாது வினையகலும் பாரு. சொல்லப்பா நாள் இன்ப மெய்து வாழலாகும். புல்லென்று புத்திரனும் ஆகும் பாரு. பொல்லாத சத்துருவும் வணங்கும் தானே. சூரிய திசையில் குரு புத்தி நேர்மையுள்ள நாட்கள் 288 நாட்கள். இந்த காலகட்டத்தில் அதன் பலனை விளக்கமாக சொல்கிறோம், கேட்டுக்கொள்ளுங்கள். பெரிய அளவில் பொன் பொருள் மண்மனை தன தானிய விருத்தி உண்டாகும். சொன்ன சொல் தவறாது. எத்தகைய வினையும் அகலும் என்று சூரிய திசை குருபுத்தி நாள் முழுவதும் இன்பம் கிடைத்து வாழலாகும். ஏற்கனவே எதிரியாக இருந்தவரும் நட்பாகி இந்த ஜாதகனை வணங்கும் நிலை ஏற்படும். சுருக்கமா சூரிய திசை குரு புத்தி கண்டிப்பா நற்பலனை செய்தே தீரும். ஏனென்றால் சூரியனும் குருவும் நட்பு. சிம்ம ராசிக்கு குரு 5 குடையவர், 8 குடையவர் அவர். ஃபர்ஸ்ட் 5 குடையவர், அப்புறம் 8 குடையவர். ஆனாலும் சூரியனும் குருவும் பெரிய மனிதர்கள். சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தா சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். அப்ப அந்த அமைப்பை பெற்ற அளவு பலன் மண்மனை பொன் பொருள் தானிய விருத்தி உண்டாகும். சொன்ன சொல் தவறாது. அவன் வந்து பணம் இத்தனை தேதி கொடுக்குறேன் நான் கரெக்டாக கொடுத்துருவான். அந்த சூரிய திசை குருபுத்தி நடந்தால் சூரியன் கெடாமல் இருக்கணும், குருவும் கெடாமல் இருக்கணும். சூரியனும் குருவும் பார்த்து கொண்டால், சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தால் இந்த பலன் நடந்தே தீரும். எத்தகைய வினையும் அகலும். அந்த 288 நாட்களும் அவனுக்கு நற்பலன்கள் கிடைத்தே தீரும். இன்பம் கிடைக்கும், துன்பம் ஓடிவிடும். எதிரியாக இருந்தவனும் வந்து அவன் காலையில் வந்துடுவான். அப்போ எதிரி கூட அந்த காலகட்டத்தில் அவங்ககிட்ட பணிஞ்சு வருவாங்க. அப்போ எதிரியை வெல்லக்கூடிய சக்தியும் சூரிய திசையில் குரு புத்திக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.